திங்கட்கிழமை ஒரே நாளில் 8 ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் தரப்பில் உயிர் சேதம் ஏற்பட்டதாக அறிவிப்பு. காசா மக்கள் மற்றும் பாலஸ்தீனின் வீரம் மிக்க போராளிகளுக்காக திங்கட்கிழமை புதிய ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா படைகள் அறிவித்துள்ளன. இது தொடர்பாக 8 நடவடிக்கைகள் அடக்கிய பட்டியலை ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் 91வது டிவிஷன் தலைமையகம் மீது ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அயன்டோமால் இந்த விமானத்தை தாக்க முடியவில்லை. இதில் இஸ்ரேலின் எலைட் ராணுவ பிரிவான கோலானி படையின் ஆக்கிரமிப்பு வீரர் ஒருவர் பலியான நிலையில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலில் 2 வீரர்கள் காயம் மட்டும் அடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அடுத்ததாக இஸ்ரேலின் அல் மலிக்கியா ராணுவ தளத்தை நோக்கி ஒரு வழி ட்ரோன் மூலம் நடத்திய தாக்குதலில் தங்களது ஆயுதம் இலக்கை துல்லியமாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. மூன்றாவதாக ஆர்டிலரி ஷெல்ஸ்கள் மூலம் இஸ்ரேலின் ரமீம் பாசறையை தாக்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. நான்காவதாக ஆர்டிலரி ஷெல்ஸ்கள் மூலம் இஸ்ரேலின் ஜரீத் பாசறையை தாக்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. மேலும் ஐந்தாவதாக ஹெவி ஆர்டிலரி ஷெல்ஸ்கள் மூலம் இஸ்ரேலின் ராஷல் நக்யூரா பாசறையை தாக்கியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. ஆறாவதாக கிர்பெட் மார் ராணுவ நிலைகளை நோக்கி வெடிகுண்டுகளை வீசியுள்ளதாக ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. ஏழாவதாக ஆர்டிலரி ஷெல்ஸ்கள் மூலம் இஸ்ரேலின் ஷிபா ஃபார்ம்ஸ் பகுதியில் உள்ள ஜெப்டைன் பாசறையை தாக்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. எட்டாவதாக இஸ்ரேலின் கோலானி படைப்பிரிவின் பெட்டாலியன் லீடர்ஷிப் ஹெட் குவார்டர்ஸ் அமைந்துள்ள மவுண்ட் நெரியா பேஸ் மீது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் தங்களது ஆயுதம் இலக்கை துல்லியமாக தாக்கி உயிரிழப்பு மற்றும் காயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்றும் ஹிஸ்புல்லா கூறியுள்ளது.